Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல நாஞ்சில் நாட்டு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நான் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இது வைக்கிறது வந்து ரொம்பவே ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து மீன் வந்து இன்றைக்கி நான் என்ன மீன் எடுத்திருக்கேன்னா பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த பாறை மீனில் வந்து குழம்பு வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் இதில் இன்றைக்கி கறி வைக்க போகிறேன். அப்புறம் தேவையானதெல்லாம் ஒரு அரை மூடி தேங்காவை வந்து நல்லா திருவி எடுத்துக்கணும். திருவி எடுக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா அது வந்து ஒரு 10லேருந்து 15, சாரி 8லேருந்து 10 எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எரிப்புக்கு தக்கன எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியை மீடியம் சைஸ் தக்காளி 2 எண்ணத்தை நல்லா க்யூப் க்யூபாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து முருங்கைக்காய் வந்து மீன் கறியில் போடும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் ஒரு 4லேருந்து ஒரு 5 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மாங்காய், மீன் கறிக்கு முக்கியமான விஷயமே மாங்காய் தான். மாங்காய் இது நல்லா புளிப்புள்ள மாங்காய். டேஸ்ட்டுக்கு வேண்டி கொஞ்சமாக வந்து வாழம்புளியும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 4லேருந்து 5 எண்ணம் எடுத்து நல்லா உரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகு, இதுவும் தேவைக்கு தக்கன எரிப்புக்கு தக்கன. அப்புறமா மஞ்சள் பொடி, இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த மீன்கறி வந்து இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம மேக் பண்ண ஆரம்பிக்கோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம கிரேட் பண்ணி வச்சோம்ல தேங்காய், அந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு கூடவே வந்து இந்த சின்ன வெங்காயம் 4-5 எண்ணம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அது சின்ன வெங்காயம் பெருசு யூஸ் பண்ணிடாதீங்க, சின்னதுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து வத்தல் மிளகு, இந்த வத்தல் மிளகு வந்து நல்ல எரிப்பு உள்ளது தான், எரிப்பும் உண்டு கலரும் உண்டு. அந்த காம்பை கிள்ளிட்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கரெக்டாக 10 மிளகு எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் எரிப்பு வேணும், அதனால அவ்வளோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு எரிப்பு குறவாக போதும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சோம் இல்லையா 2 தக்காளி, அதிலேருந்து ஒரு 4-5 பீஸ் எடுத்து அதை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி ஒரு 3/4 டீஸ்பூன் போல் நான் போட்டிருக்கேன். மீன் குழம்பு அப்படின்னால நம்ம கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்பைசஸில் வந்து அந்த மிளகும் இது மஞ்சளும் தான். இது கூட நான் கொஞ்சமாக பெருஞ்சீரக பொடி ஆட் பண்ண போகிறேன். ஒவ்வொரு மீனை பொறுத்து இந்த எல்லா மீன்லையுமே வத்தலும் மஞ்சளும் இருக்கும். இந்த பெருஞ்சீரக பொடி மல்லிப்பொடி மட்டும் ஒவ்வொரு மீனுக்கு தக்கன நமக்கு டிஃப்ரென்ஸ் ஆகும். இப்போ சால மீன் அப்படின்னா நான் கொஞ்சம் பெருஞ்சீரக பொடி போட மாட்டேன், மல்லிப்பொடி போடுவேன். அதே நேரத்தில் இந்த மீனுக்கு சூரை மீனுக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரக பொடி, அதாவது நெத்திலி மீனுக்குன்னா எதுவுமே போட மாட்டேன், மஞ்சள் பொடியும் மிளகு பொடியும் மட்டும்தான் போடுவேன். அப்புறம் அந்த சின்ன சைஸ் புளி இருந்தில்ல, அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொட்டை ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சாதான் கறியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். திரு திருன்னு இருந்தோம்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இதை நம்ம மீன் நல்லா அரைச்சாச்சு. இதை கூட்டி எடுத்துக்க வேண்டியதான். ஒரு சட்டியில் மீன் கறிக்கு எப்போவுமே சட்டி தான் பெஸ்ட்டு. டேஸ்ட்டுமே சட்டியில் வச்சாதான் வந்து நல்லாயிருக்கும். அதாவது கெடாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம அந்த ஜாரில் இருந்ததை அப்படியே நம்ம மீன் சட்டியில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது மீன் கறிக்குன்னே வச்சு நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சட்டி. அதில் இந்த கருப்பு சட்டி வந்து நல்லா உழைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜாரை மிக்ஸி ஜாரை கழுவி தண்ணி தேவைக்கு தக்கன நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெட்டி வச்சோம்ல மாங்காய், அதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். வதக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் எடுத்து வச்சோம்ல, இங்கே வந்து கன்னியாகுமரியில் முருங்கைக்காய்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டு பேர் உண்டு. இதை வந்து நடுவில் ஒரு சென்டரில் ஒரு கீறல் கொடுத்துட்டு ரெண்டாக பிளந்து போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வேவையும் செய்யும். அதே நேரத்தில் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த மசாலா எல்லாம் அதில் இறங்கி டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி ஒரு 5-6 பீஸை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன் மீனுக்கு தக்கன. அதுக்கப்புறம் பச்சை மிளகு, பச்சை மிளகையும் சென்டரில் ஒரு ஃபுல்லாக பிளக்க வேண்டாம், சென்டரில் ஒரு கீறல் மட்டும் கொடுத்துட்டு அப்படியே அதில் போட்டுக்க வேண்டியதுதான். அந்த பச்சை மிளகெல்லாம் போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த குண்டு மிளகும் இருக்கும்ல, அது கிடச்சா அது போட்டுக்கோங்க, இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட அது இல்லை. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம், வெந்தயம் போட்டால் கறி வந்து நல்ல மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து அந்த நேரம் தானே உருவி நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக தேவைக்கு தக்கன உப்பு. இதில் வந்து உப்பு, புளி, காரம் எல்லாம் சுள்ளன்னு இருக்கும். எங்கள் வீட்டில் இப்படி தான் எல்லாருக்கும் பிடிக்கும். இனி அதை கை வச்சு தானே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா விரவி கூட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். என்ன தான் நம்ம கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணாலும் கை வச்சு ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே மோஸ்ட்லி எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரைப்பு எல்லாம் இது பண்ணாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த இப்போ இதில் வந்து கொஞ்சம் அரைப்பு வந்து கட்டியாக தான் இருக்குது. இது நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கும்போது இன்னும் கட்டியாகும். அதனால் கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணியும் ஆட் பண்ணி தேவைக்கு தக்கன நம்ம கறிக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன நம்ம வந்து இதை இது பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் வந்து சிலவங்க வந்து இங்கே கன்னியாகுமரி மக்கள் இந்த டைம்லேயே வந்து மீன் ஆட் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து தக்காளி முருங்கைக்காய் எல்லாம் போட்டோம்ல, இது கூட வந்து மீன் ஆட் பண்ணிடுவாங்க. ஆனால் நான் வந்து இப்போ ஆட் பண்ண மாட்டேன். நான் வந்து லைட்டாக ஒரு கொதி வந்தப்புறம் ஆட் பண்ணுவேன். இப்படி முதல்ல ஆட் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து அந்த அரோமா பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்போ ஆட் பண்ணுவேன். ஆனால் முதல்ல ஆட் பண்ணாலும் மீன் உடையவோ எதுவுமே செய்யாது. இனி அடுப்பு ஆன் பண்ணி அந்த சட்டி எடுத்து அப்படியே வச்சு கொடுத்துக்க வேண்டியதான்.
வச்சு கொடுத்துட்டு அப்புறம் ஒரு லிட்டு போட்டு அப்படியே கவர் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நமக்கு சட்டி சூடாத அளவு வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக நுர தள்ளி வரும்போது நான் என்ன செய்வேன்னா மீனை வந்து போடுவேன். அந்த மீனை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீன் வந்து அதில் போட்டுருவேன். மீன் எப்போவுமே வந்து மீனுடைய தலையெல்லாம் போடும்போது கறி வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த ட்ரிக் தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து மீனை வந்து ஃபுல்லாக இதுவாகிறதுக்களவு லைட்டாக ஒரு ப்ரெஸ் மட்டும் கரண்டி வச்சு இல்லை ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடணும். மீனும் அந்த முருங்கைக்காய் அப்படி எல்லாமே சேர்ந்து இருந்து அப்படியே வேகும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்படி கொதி வர ஆரம்பித்ததுக்கு அப்புறம் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சிடணும். இப்போ நம்ம சிம்மில் வச்சோம் அப்படின்னா தான் கறி வந்து அது ஒன்று வந்து மீன் வெந்துடும், முருங்கைக்காய் வேகாது, அந்த மாதிரி இருக்கும். சிம்மில் வச்சோம் அப்படின்னா எல்லாம் சேர்ந்து வெந்து வந்துடும். இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து கரண்டி வச்சு ஜென்டிலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து சுற்றி ஊற்றணும். சுற்றி ஊற்றணும்னா அது எதுக்காக பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. மீன்ஸ் எனக்கு சொல்லியிருந்தது அதுதான். நம்ம மீன்கறி வைக்கும்போது அடுத்த வீட்டுக்கெல்லாம் மணக்கும், அப்போ வந்து கொதிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி ஊற்றுவாங்க. முன்னாடியெல்லாம் சுற்றி அடுப்புலேயே ஊற்றுவாங்க. நான் அப்படி இல்லை, சிங்கில் ஊற்றிடுவேன். அது உண்மையாக என்னன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. எல்லோரும் பண்ணுவாங்க, அதனால நானும் அது பண்ணி பண்ணி எனக்கும் அப்படியே பழகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு, புளி, காரம் இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உப்பு ஏதாவது குறவாக இருந்ததுன்னா போட்டுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, எதுவுமே போட வேண்டாம். மாங்காயில் உள்ள புளிப்பு இறங்கி இருக்கும், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்புறம் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக ஊற்றிக்க. சிலவங்க வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சும் ஊற்றுவாங்க. அப்படி நான் ஊற்றலை, இப்படி நான் போட்டு எடுத்திருக்கேன்.
இப்போது நாஞ்சில் மீன் குழம்பு ரெடி. உங்களுக்கு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி காணிக்கிறேன். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு தான் நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காணிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ மீனெல்லாம் வந்து மீன் கொஞ்சம் கூட உடையலை, கறியும் எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் ஒருக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.